ஆத்ம வணக்கம். புத்தகம் ஜீவகாருண்யம். ஆத்ம வைத்தியர் பிரம்மஸ்ரீ லோகதாஸ். இராமாயணம், பாரதம், பாகவதம். இதுக்கு முன்னாடி நம்ம பதிவில் வந்து இராமாயணம் யார் எழுதுனா அப்படிங்கிறத பார்த்தோம். இராமாயணமும் ஆன்மீகமும், பாகவதம் மானசீகமும், பாரதம் சாரி சாரீரகமும் ஆகும். ஆனால் நாம் இன்று காண்கின்ற இராமாயணம், பாரதம், பாகவதம் ஆகியவை ஆன்மீகமாகவோ மானசீகமாகவோ சாரீரிகமாகவோ பாட காணப்படவில்லை. இராமாயணத்தை சிலர் பாட்டாகவும் பாடியும் வேறு சிலர் கதையாக சொல்லியும் வருகின்றனர். ஆனால் இவ்வளவு மகத்தான கிரந்தத்தை எதற்காகவா எழுதியிருப்பார்கள் என்று சிந்திக்க வேண்டியுள்ளது. இவ்வளவு மகத்தான நூலை யாருக்காக வேண்டி எழுதியுள்ளனர்? அறிவில்லாத அறிவில்லாதவர் அறிவில்லாதவர்களுக்கு அறிவு உண்டாவதற்கு வேண்டி என்று சிலர் கூறுகின்றனர். அது சரியல்ல. ஏனெனில் அதனை தினமும் பாட்டாகவும் கதையாகவும் சொல்லித் திரிகின்றவர்கள் செய்யும் அக்கிரமங்கள் சொல்லும் தரமன்று. அறிவின்மையால் தானே அக்கிரமம் செய்வது. அறிவில்லாதவர்களுக்கு அறிவூட்டுவதுதான் இந்நூலின் நோக்கம் என்றால் இவ்வாறு நேர்வதற்கு இடமில்லை அல்லவா? ஆக ஆகையால் அந்த உத்தேசம் அல்ல என்று தெரிகின்றது. நிற்க, அறிவுள்ளவர்களுக்காக தோன்றிய தோன்றியதோ என்றால் அதுவும் அல்ல. காரணம் என்னவெனில் அவர்களுக்கு அறிவு அறிவு உள்ளவர்கள் என்பதே ஆகும். அவர்களுக்கு இதுவும் தேவையில்லை. அவர்களுக்கு இதுவும் இது தேவையில்லை. அப்படி என்றால் அறிவுள்ளவர்களுக்கும் அறிவற்றவர்களுக்கும் இராமாயணம் தேவையில்லை என்பது தெளிவு. அவ்வாறாயினும் எதற்காக அல்லது யாருக்காக இராமாயணம் ஏற்பட்டுள்ளது என்று கேள்வி எழுகின்றது. உங்களுக்கு கொஞ்சம் சொத்து உள்ளதாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சொத்து உங்களுக்கு பிறகு யாருக்கு சேர வேண்டும் என்று சொல்வீர்கள்? யாருக்கு உரிமை உள்ளதோ அவர்களுக்கு சேர வேண்டும் என்று கூறுவீர்கள். அது உண்மைதான். மேற்கூறப்பட் மேற்கூறப்பட்ட கிரந்தங்களை எழுதியவர்கள் தம்மை சார்ந்தவர்களுக்கும் தங்களுடைய எண்ணங்களை உணர்ந்து அதன்படி நடப்பவர்களுக்கும் தன்னை தான் அறிய வேண்டும் என்ற அவா உள்ளவர்களுக்கும் நல்வழி காட்டுவதற்கு தேவையான உபதேசங்களை செய்ய வேண்டும் என்ற தமது கடமையை நிறைவேற்றியுள்ளனர். மகான் மகான்கள் ஈஸ்வர தியானம் செய்து அதனால் தமக்கு கிடைத்த அனுபவங்களையே இவ்வித கிரந்தங்களாக எழுதி வைத்துள்ளார்கள் என்று நான் நம்புகிறேன். அவ்வித அனுபவங்கள் தியானத்தினால் ஏற்படும் அனுபவங்கள். அனுபவங்கள் இல்லாதவர்கள் கிரந்தங்களை படித்து அவற்றின் உட்பொருட்களை எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? நீங்கள் எனக்கு ஒரு கடிதம் கடிதம் எழுதி ஒரு ஆள்வசம் கொடுத்து அனுப்புகிறீர்கள் அனுப்புகின்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதில் நாம் நேரில் கண்டு பேசிய பொருளை இந்த கடிதம் கொண்டு வரும் ஆள்வசம் கொடுத்து அனுப்பவும் என்று எழுதியுள்ளீர்கள். கடிதம் கொண்டு வரும் ஆளுக்கு அந்த பொருள் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியுமா? நிச்சயம் முடியாது. அதே போல அதே போலவே இராமாயணம், பாரதம், பாகவதம் முதலிய கிரந்தங்களை உட்பொருட்களை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியாது. அது அவ்வளவு ரகசியமானது, மிகவும் ஆழமானதும் கூட. உள்ள வண்ணமே பரவானும் இதறிவானும் உள்ளம் நல்லுணர்வு உள்ளோர் இல்லாரும் ஜகத்திங்கள் என்று இராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆத்ம வணக்கம்.
அதாவது இராமாயணம் எதுக்காக எழுதப்பட்டுச்சு, யாருக்காக எழுதப்பட்டுச்சுன்ற கேள்வி முன்னாடியே இருந்துச்சு. இன்னொன்று, இது யாருக்காக, அறிவுள்ளவர்களுக்கா இல்லை அறிவற்றவர்களுக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி அறிவுள்ளவர்களுக்கு அப்படின்னா அது வந்து தேவையில்லாத தேவையில்லாதது தானே. ஏன் அறிவுள்ளவர் இருக்கிறவங்களுக்கு வந்து அது தேவை எப்படி ஏற்படும்? அவங்களுக்கு தான் அறிவு இருக்கே, அது சார்ந்த விஷயங்களில் நேர்மையான விஷயங்களை செஞ்சு அவங்க வாழ்ந்துக்குவாங்கன்ற. அப்போ அறிவில்லாதவர்களுக்கு அப்படின்னா ராமாயணத்தை தினமும் பாடுறவங்க முதற்கொண்டும் அறிவில்லாதவர்களாக நிறைய கெட்ட பழக்கங்களை செஞ்சுட்டு வாழ்ந்துட்டுருக்காங்களே, அப்போ அவங்களுக்கும் அது தேவையில்லை, ராமாயணத்தை கையில் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, ராமாயணத்தை வந்து எப்படி உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஈஸ்வர தியானம், அதாவது புருவ மத்தியத்தில் தன்னோட உயிரை பார்த்து அதன் மூலிமா அனுபவங்களை சந்தித்து அது மூலிமா கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த அதாவது ஆன்மா உணர்ந்து ஆன்மா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களை வந்து புத்தகங்களாகவும் அதற்கு ராமாயணம், பாகவதம், பாரதம்னு பேர் வச்சு அது மூலிமா மகான்கள் நமக்கு கொடுத்ததா வந்து இவர் சொல்கிறாரு. அதை வந்து யாருக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அந்த ஈஸ்வர தியானத்துக்குள்ளே போகிறவங்களுக்காகவும் அதோட உட்பொருட்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வாழ்ந்துட்டு இருக்க மக்களுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, ஒருத்தர் வந்து ஒரு லெட்டரை வந்து கொண்டு வந்து கொடுக்கும்போது அவருக்கு எழுதி கொடுத்தவர் வந்து ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் பேசியிருந்தோம், இன்னொருத்தர் சென்டரில் ஒருத்தர் வராருன்னா அவருக்கு எப்படி அது புரியும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. அதாவது லெட்டர் கொடுக்குறவருக்கு எப்படி அந்த உட்பொருள் புரியும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ ராமாயணத்தை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்று ஈஸ்வர தியானம் பண்ணும்போது தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அதாவது தன்னை தான் அறியும் படிப்பை படிக்க முற்படும் போது தான் இந்த படிப்பெல்லாமே புரியும். அதாவது அந்த தன்னை தான் அறிஞ்சவங்க தான் அந்த படிப்பெல்லாமே உருவாக்கியிருக்காங்க. இராமாயணம், பாகவதம் இதெல்லாமே உருவாக்கியிருக்காங்க. அந்த நூல் எல்லாமே தன்னை அறிஞ்சவங்களோட மூலப்பொருள்ன்றனால தன்னை அறியணும்னு நினைக்கிறவங்களுக்காக அது உருவாக்கப்பட்டது. அது அவங்களுக்கு தான் புரியும், அந் அவங்களுக்கு வந்த லெட்டர் தான் அது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கையில் தன்னை தான் அறியும் போது தான் ராமாயணம், பாகவதம், பாரதம் இது போன்ற நூல்கள் நம்மளுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆத்ம வணக்கம். நன்றி.